நமக்கான எதிரிகளை அடையாளம் காண்பது எப்படி? சாணக்கியன் சொன்ன ரகசியம். ஒரு நாள் சாணக்கியரை ஒரு சீடன் கேட்டான், குருவே, என் எதிரி யாருன்னு எப்படி கண்டுபிடிக்கிறது? அதுக்கு சாணக்கியர் சிரிச்சு சொன்னாரு, உன் எதிரி எப்போதும் வாள் எடுத்துக்கிட்டு வரமாட்டான், அவன் சிரிப்போடுதான் வருவான். சாணக்கியன் சொன்ன முதல் ரகசியம், உன் வளர்ச்சியை பார்த்து மனசுக்குள்ள சந்தோஷப்படாதவன் அவன் உன் எதிரி. உன் முன்னேற்றத்தை குறைச்சு பேசுவான், கேலி பண்ணுவான் அல்லது மௌனமா ஒதுங்குவான். இரண்டாவது ரகசியம், உன் பலவீனத்தை அடிக்கடி நினைவூட்டுபவன் உன் நம்பிக்கையை உடைக்க நினைக்கிறவன். நீ இதுக்கு லாயக்கில்ல, உன்னால முடியாது, இது அன்பு இல்ல, அழிவு விதை. மூன்றாவது ரகசியம், உன்னை தனியாக விட்டுட்டு கூட்டத்தில் நல்லவனா நடிப்பவன் மிக ஆபத்தான எதிரி. முகத்துக்கு முன்னாடி இனிமை, முதுகுக்கு பின்னாடி விஷம். நான்காவது ரகசியம், உன் தோல்வியில் சந்தோஷப்படுவான், உன் வெற்றியை மௌனமாக கடந்து போவான். சாணக்கியன் சொல்றாரு, எதிரியை எதிர்த்து போராட தேவையில்லை, அவனை அடையாளம் கண்டாலே போதும். எல்லாரையும் நம்பாதே, எல்லாரையும் சந்தேகிக்காதே. ஆனால் உன் வாழ்க்கை சக்தியை சுரண்டுபவனை கண்டிப்பா விலக்கு. உன் எதிரி யாருன்னு தெரிஞ்ச நாள்ல இருந்து உன் வாழ்க்கை உயர ஆரம்பிக்கும்.